ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை நித்திய பூரண பரம்பொருள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பகவான் ரமண மகரிஷி மாறிக்கொண்டே இருக்கும் உலகத்தில் எது நித்திய வஸ்து என்று உள்ளது நாற்பது பாடலில் விளக்குகிறார். உலக அறிவு ஒன்றாய் உதி உதித்தொடுங்குமேனும் உலக அறிவு தன்னால் ஒளிரும், உலக அறிவு தோன்றி மறைதற்கிடனாய் தோன்றி மறையாது ஒளிரும் பூன்றமா மஃதே பொருள். உலகமும் அதை பார்க்கும் மனமும் இரண்டும் சேர்ந்தே உதிக்கும், சேர்ந்தே ஒடுங்கும். இருந்தாலும் உலகத்திற்கு சுய அறிவு கிடையாது, அது மன அறிவாலேயே விளங்கும். உலகமும் அறிவுமாகிய இரண்டும் தோன்றுவதற்கும் மறைவதற்கும் இடமளித்து தான் தோன்றாமலும் மறையாமலும் நித்தியமாய் விளங்குகின்ற பூரணமே சத்திய வஸ்து. சத் வஸ்துவுக்கும் அசத் வஸ்துவுக்குமான வித்தியாசம் விளக்கப்படுகிறது இங்கே. உலகம் சடம், சுயமாக தன்னை உணராது, எனவே அசத். உலகத்தை காணும் மன அறிவு தூக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றுகிறது. தோன்றி மறையும் உலகமும் அதை காணும் மனமும் அசத் என்றே ஆகிறது. உலகம் அறிவு என்னும் இரண்டும் சேர்ந்தே உதிக்கின்றன, மறைகின்றன. எனவே இவ்விரண்டும் ஒன்றே என்பது புரிகிறது. அறிவு இல்லாமல் உலக தோற்றமில்லை, உலகமில்லாமல் தூய அறிவும் இல்லை. ஆகையால் இரண்டும் வேறொன்றின் நீட்சியாகும். அதை அகங்காரம் அல்லது அகந்தை என்பர். சுயம் பிரகாசமாக தோன்றி மறையாத சத்வஸ்துவாக கூறப்படும் பூரண வஸ்து உலகம் போன்று மற்றொன்றால் விளங்குவதல்ல, மனதைப் போல் உலகத் தோற்றத்தோடு கூடியதும் அல்ல. அது முழுமையான வஸ்து, அதற்கு அந்நியமாக வேறொன்று இல்லை என்பதால் அது அந்த வஸ்து பூரணம் என்று கூறப்படுகிறது. அந்த பூரண வஸ்து உலகம் மனம் போல் மாற்றத்திற்கு உட்படாமல் சுயமாய் பிரகாசித்து கொண்டு உயிர், மனம், உலகம் எல்லாவற்றுக்கும் ஒளி கொடுத்து கொண்டுள்ளது. அதுவே நித்தியமான பரிபூரணமான சத்தியமாகிய பரம்பொருள். தோன்றி மறையாத அதுவே தோன்றி மறையும் உயிர், உலகம், கடவுள் ஆகியவற்றின் உண்மை தரிசனம். இரட்டைகள் முப்புடிகள் என்றும் ஒன்று பற்றி இருப்பவாம். அவ்வொன்று ஏதென்று கருத்தினுள் கண்டார் கழலுமவை கண்டவரே உண்மை கண்டார் கலங்காரே காண். உள்ளது நாற்பது பாடல் இது. பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் என்பவை இரட்டைகள்.
இரண்டும் ஒன்றாகவே தோன்றும் மறையும். அதுபோல முப்புடிகளும் ஒன்றாகவே தோன்றும், ஒன்றாகவே மறையும். இரட்டைகளும் முப்புடிகளும் அகங்காரம் அகந்தை என்ற ஒன்றை பற்றி நிற்கின்றன. இதயத்தில் ஆழ்ந்து அகந்தை உதிக்கும் இடத்தைக் கண்டால் அகந்தை மறைய இரட்டைகளும் முப்புடிகளும் கழன்றுவிடும். அவ்வாறு அகந்தை மறைந்து ஆத்ம தரிசனம் கண்டவர் மாய இருள் வயப்பட மாட்டார், எதற்கும் அஞ்ச மாட்டார். அவர்கள் மரணத்தை வென்ற ஞானிகள். அவர்கள் பரம்பொருளை தரிசித்த பரம ஞானிகள். ஒரு சின்ன கதைப்பு. ரிபு முனிவர் தன் சீடனுக்கு அத்வைத தத்துவத்தை இறுதியாக உபதேசிக்க மாறு வேடத்தில் சீடனின் ஊருக்கு சென்றார். அவர் சென்றபோது ராஜா ஊர்வலம் வந்து கொண்டிருந்தார். காலை ஸ்நானம் செய்துவிட்டு திரும்பிய சீடன் கூட்டத்தில் ஒரு ஓரமாக நின்றான். குரு அவரை அடையாளம் கொண்டு அது என்ன என்று சீடனிடம் கேட்டார். ராஜா யானை மேல் ஊர்வலம் வருகிறார் என்றான் சீடன். இதில் யார் ராஜா யார் யானை என்று கேட்டார். யானை மேல் அம அமர்ந்திருப்பவர் ராஜா என்றார். மேல் கீழ் என்றாயே அது புரியவில்லை என்றார் குரு. உடனே சீடன் அவரை குனியச் சொல்லி மேலே அமர்ந்து குனிந்திருக்கிறாயே நீ யானை, மேலே இருக்கும் நான் ராஜா என்றான். ராஜா யானை புரிகிறது, இப்போது நான் நீ என்று சொன்னாயே அதுதான் புரியவில்லை என்றார் மறுபடியும் குரு. நீ நான் என்றவுடன் அதிர்ச்சி அடைந்து நம் குருவைத் தவிர வேறு யாரும் அத்வைத தத்துவத்தை இவ்வளவு தெளிவாக அறிந்தவர் அல்லர் என்று எண்ணி உடனே கீழே குதித்து குருவின் காலில் விழுந்தான் சீடன். நித்திய பரம்பொருள் இரண்டற்ற ஏக வஸ்து. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.